கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சார கிரகங்கள் 10ஆம் இடத்துல குரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்லா இருக்கார். ஆனால் அவர் வாங்கின நட்சத்திர சாரம் சுக்கிரன், அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே இந்த வாரம் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. போன வாரமும் அப்படி தான் சொல்லியிருக்கேன், இந்த வாரமும் அப்படி தான் சொல்கிறேன். கிரகங்கள் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கை தரம் மாறும். எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இந்த வாரம் இருங்க. இந்த வாரத்தில் யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் கடன் வாங்கணும்னா பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்குங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை. கணவன் மனைவி உறவுலையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் அந்த பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நாம் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் இருந்துகிட்ருக்கு. இந்த வாரத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், புதன் இருக்கார். இந்த ராகு புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், அதுக்கான சோர்சஸ் இருக்குது. இந்த வாரம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனம். வேறு கம்பெனி மாறணும், கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க நல்லா யோசித்து செயல்படுங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சுமாராக இருக்குது. வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. வேலை இல்லாமல் இல்லை, ஆனால் வேலையில் நிம்மதி என்பது இல்லை. இதுதான் இந்த வாரத்திற்கான பொதுவான பலன்கள். ஆகையினால உங்கள் கூட இருக்கக்கூடிய வேலையாட்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஸோ உங்களுடைய சப்பார்டினேட்டும் சரி, கொலீக்ஸும் சரி, உங்களுடைய சுப்பீரியரும் சரி, அடக்கி வாசிக்க வேண்டிய வாரமாக இது இருக்குது. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் வச்சுங்க. ஸோ இந்த வாரம் உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி, அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுங்க. சின்ன பிரச்சனாலும் நல்லா டாக்டரை கவனிங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சிவ வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் ரொம்ப முக்கியம். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை உங்களுக்கு குறையும்.